Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செம டேஸ்டியான பால்கடம்பு தான். வாங்க பார்க்கலாம். பால்கடம்பு சிட்டி சைடில் கிடைக்காதவங்க இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான். நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்காது, நம்ம வீட்டிலையே செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. பால் கடம்புக்கு தேவையான 1 லிட்டர் பால், அகரகர், ஏலக்காய், சர்க்கரை, பால் பவுடர். இவ்வளோ தான் பால் கடம்புக்கு தேவையான பொருள். ஒரு பாத்திரம் நல்லா சூடானதும் 1 லிட்டர் பாலை சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது பாருங்கள், நல்லா முறை கூடி வருது. பால் கொதிக்குது, நல்லா கிண்டி விடலாம். பால் நல்லா வற்றணும், நல்லா கிண்டி விட்டுட்டே இருப்போம். கீழே பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விடலாம். இந்த டைமில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பாலும் நல்லா வற்றும். கீழே பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கட்டி விழுந்துடக்கூடாது. பால் பவுடர் சேர்த்தோன்னா கட்டி விடும். கட்டி விடாத அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விடணும். கீழேயும் பிடிச்சிடக்கூடாது. அகர அகர நல்லா மிக்ஸில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், கீழே பிடிச்சிடக்கூடாது. அகர அகர சேர்த்தோன்னே நல்லா ஜெல்லி மாதிரி வரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கு. நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடிகட்டி எடுத்தால் தான் நல்லா சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி ஏலக்காய், அகரகர் அந்த தூசியெல்லாம் நமக்கு வந்துடும். சாப்பிட்றதுக்கு வடிகட்டி எடுத்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் நெய்யை நல்லா தடவி வச்சுக்கலாம். நல்லா தடவி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா இடமும் நல்லா ஈவனாக படுற மாதிரி தடவிக்கலாம். நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற பால் கடம்பை சேர்த்துக்கலாம். நல்லா 2 மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சீக்கிரமாக வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம சைடு ஓரத்தில் கத்தியை வச்சு நல்லா அப்படியே வேற ஒரு பிளேட்க்கு மாற்றி மேலே அப்படியே தட்டிக்கிட்டே இருந்த அன்னைக்கு நல்லா சூப்பராக நம்மளுக்கு செட்டாக அவ்வளோ அழகாக நம்மளுக்கு கடல் பால் கடம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக உளுந்துருக்குன்னு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதை பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்டியான பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குன்னு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். சிட்டி சைடில் கிடைக்கலையேன்னு ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், இந்த மாதிரியே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.